ஷெர்லாக் ஹோம்ஸ் துப்பறிகிறார். ஒரு மோதிரம் இரு கொலைகள் by Arthur conan Doyle. பாகம் இரண்டு, அத்தியாயம் ஏழு. விடை. எங்கள் அனைவரையும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தின் முன் வியாழனன்று ஆஜராக சொல்லியிருந்தனர். ஆனால் வியாழன் வந்தபோது சாட்சியங்களை கேட்க வேண்டிய தேவை ஏற்படவில்லை. அதற்கு முன்னரே இன்னொரு உயர் நீதிபதி வழக்கை தானே எடுத்துக்கொண்டு ஜெஃபர்சன் ஹோப்பை ஆஜராகுமாறு அழைத்திருந்தனர். அங்கே அவனுக்கு சரியான தீர்ப்பு கொடுக்கப்படும். அவன் கைது செய்யப்பட்ட அன்றே அனோரிசம் உடைப்பட்டு மறுநாள் காலை அவன் தரையில் செத்து கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தன் கடைசி நிமிடங்களில் வாழ்க்கையின் பல்வேறு தருணங்களை அசை போட்டது போலவும் அதில் திருப்தி கண்டது போலவும் அவனது முகத்தில் ஒரு புன் சிரிப்பு பொதிந்திருந்தது. நாங்கள் மறுநாள் மாலை பேசும்போது கிரேக்சனும் லெஸ்டிரேடும் இவனது சாவால் மிகவும் கோபம் அடைந்திருப்பார்கள். அவர்களுக்கு கிடைக்க இருந்த பெரும் விளம்பரம் இப்பொழுது எங்கே கிடைக்கும் என்றார் ஹோம்ஸ். அவனது கைதுக்கு அவர்கள் ஒன்றும் பெரிதாக செய்யவில்லையே என்றேன் நான். இந்த உலகில் நீ என்ன செய்கிறாய் என்பது பொருட்டே அல்ல, நீ என்ன செய்ததாக மற்றவர்களை நம்ப வைக்கிறாய் என்பதுதான் முக்கியம் என்றார் என் தோழர் கசப்புடன். சற்று இடைவேளி விட்டு தொடர்ந்தார். என்ன இருந்தாலும் நான் இந்த விசாரணையில் ஈடுபடாமல் இருந்திருக்க மாட்டேன். எனது ஞாபகத்தில் இதைவிட சிறந்த வழக்கு எதையும் நான் பார்த்ததில்லை. எளிதாக இருந்தாலும் இந்த வழக்கில் பல படிப்பினை ஊட்டும் சம்பவங்கள் இருந்தன. எளிதா என்று ஆச்சரியமாக கேட்டேன். வேறு எப்படியும் இந்த வழக்கை விவரிக்க முடியாது என்றார் ஷெர்லாக் ஹோம்ஸ் என் ஆச்சரியத்தை கண்டு சிரித்தவாறு. வேறு எந்த துணையும் இன்றி ஒரு சில யூகங்களின் அடிப்படையில் குற்றவாளியை மூன்றே நாட்களில் நான் பிடித்ததே இந்த வழக்கு எளிமையானது என்பதை நிரூபிக்கிறதல்லவா? உண்மைதான் என்றேன். எது வித்தியாசமானதோ அது தொல்லை தராது. வழக்கை எளிதாக்கும் என்று நான் உங்களிடம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது போன்ற சிக்கலை தீர்ப்பதில் முக்கியமானது பின்னோக்கியபடி காரணங்களை சொல்லிக்கொண்டே போவதுதான்.
இது மிகவும் உபயோகமானது, எளிதானதும் கூட. ஆனால் மக்கள் இதை அவ்வளவாக செய்வதில்லை. தினசரி வாழ்க்கையில் முன்னோக்கி காரணங்களை சொல்லிக்கொண்டே போவது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மற்றதை நாம் மறந்து விடுகிறோம். நடந்ததை வைத்து நடக்கப் போவதை சொல்வ ஐம்பது பேர் இருந்தால் ஒரு நிகழ்வை வைத்து அதற்கு முன் என்ன நடந்தது என்பதை யூகிக்கக்கூடியவர் ஒருவர்தான் இருப்பார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. உங்களுக்கு புரியும் என்று நான் எதிர்பார்க்கவும் இல்லை. இதை மேலும் எளிமையாக்க முடியுமா என்று பார்க்கிறேன். வரிசையாக நடந்த சிலவற்றை சொல்லி அடுத்து என்ன நடக்கும் என்று கேட்டால் பலரும் சரியாக பதில் சொல்லிவிடுவார்கள். நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி மனதில் வைத்து அசை போட்டு அடுத்து என்ன நடக்கும் என்பதை விவாதித்து இவர்களால் பதிலை சொல்லவிட முடியும். ஆனால் வெகு சிலரே முடிவை சொன்னால் அதை மனதுக்குள்ளாக அசை போட்டு என்னென்ன நடந்திருந்தால் இந்த முடிவு வந்திருக்கும் என்று கண்டுபிடிக்கக்கூடியவர்கள். இந்த திறனை தான் நான் பின்னோக்கி காரணங்களை சொல்வது, பகுத்தாய்வது என்று குறிப்பிட்டேன். இப்பொழுது புரிகிறது. இந்த வழக்கில் முடிவு தெரிந்திருந்தது. ஆனால் மீதி அனைத்தையும் நாம் கண்டுபிடிக்க வேண்டியதாய் இருந்தது. எப்படி அதனை செய்தேன் என்பதை உங்களுக்கு விளக்குகிறேன். அந்த வீட்டை நெருங்கும் போது தரையில் இறங்கி நடந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். மனதில் எதையும் போட்டு உழப்பிக் கொள்ளாமல் சுத்தமாக இருந்தேன். முதலில் சாலையை பார்த்தேன். நான் ஏற்கனவே விளக்கியது போல வண்டி தடங்கள் இருந்தன. மேற்கொண்டு விசாரித்து அந்த தடங்கள் முதல் நாள் இரவே இருந்தன என்பதை உறுதி செய்து கொண்டேன். சக்கரங்களின் இடைவேளை குறைவாக இருப்பதை பார்த்து அது சொந்த வண்டியல்ல, வாடகை வண்டி என்பதையும் முடிவு செய்து கொண்டேன். சாதாரண லண்டன் வாடகை வண்டி பணக்காரர்களின் சொந்த வண்டியை விட அகலம் குறைந்தது. இதுதான் முதல் புள்ளி. பிறகு தோட்டப்பாதையில் மெதுவாக நடந்தேன். அது மிருதுவான களிமண்ணால் ஆனது. தடங்கள் பதிய ஏதுவானது. அதை பார்த்தபோது குழியும் சேறுமாக இருப்பது போலதான் உங்களுக்கு தோன்றிருக்கும். ஆனால் பயிற்சி பெற்ற என் கண்களுக்கு அந்த பாதையில் இருந்த ஒவ்வொரு தடமும் பொருள் பொதிந்தது. காலடி தடத்தை பின்பற்றுவதைப் போல முக்கியமானதும், ஆனால் அதே நேரம் முற்றிலுமாக பின்பற்றப்படாததும் துப்பறியும் துறையில் வேறு எதுவும் இல்லை.
ஆனால் நான் எப்பொழுதுமே இதை முக்கியமானதாக கருதி உள்ளேன். பழக்கம் காரணமாக எனக்கு இது இயல்பிலேயே வந்துவிட்டது. காவலர்களின் தடித்த காலடிகளை பார்த்தேன். ஆனால் அத்துடன் முதலில் சென்ற இரண்டு மனிதர்களின் தடத்தையும் கவனித்தேன். இந்த இரண்டும் முதலிலேயே இருந்தன என்பதை தெரிந்து கொள்ள கஷ்டம் ஏதும் இல்லை. பல இடங்களில் இந்த இரு தடங்களையும் அடுத்து வந்த காவலர் தடங்கள் முற்றிலும் சிதைத்திருந்தன. இதிலிருந்து என்னுடைய இரண்டாவது புள்ளி உருவானது. இரவில் வந்தது இரண்டு பேர் என்று புரிந்தது. ஒருவன் உயரமானவன். காலடி இடைவெளியை வைத்து இதனை கண்டுபிடித்தேன். மற்றொருவன் நன்றாக உடையணிந்தவன். அவனது பூட்ஸ் காலடியின் நவீனமான வடிவமைப்பை வைத்து யூகித்தேன். வீட்டுக்குள் நுழைந்ததும் இந்த யூகம் உறுதியானது. நல்ல பூட்ஸ் அணிந்த மனிதன் தரையில் கிடந்தான். அப்படியானால் அது கொலையாக இருந்தால் உயரமான மனிதன்தான் கொலையை செய்திருக்க வேண்டும். இறந்தவனின் உடலில் காயம் ஏதும் இல்லை. ஆனால் அவனது கோரமான முகத்தை பார்த்ததும் அவனுக்குத்தான் இறக்கப் போகிறோம் என்பது தெரிந்திருந்தது என்று தோன்றியது. இதய வலியால் இறப்பவர்கள் அல்லது தாங்கள் இறக்கப் போகிறோம் என்றே தெரியாமல் இருப்பவர்கள் முகத்தில் இதுபோல் வேதனை உணர்வு தெரியாது. இறந்தவனின் உதட்டை முகர்ந்த போது லேசான ரசாயன வாசனை வந்தது. எனவே அவனுக்கு வற்புறுத்தப்பட்டு விஷம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று யூகித்தேன். அவன் முகத்தில் தெரிந்த பயமும் வெறுப்பும் இது வற்புறுத்துதல்தான் என்று சொல்லின. மற்ற அனைத்தையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு இந்த முடிவுக்கு நான் வந்திருந்தேன். இது ஒன்றுதான் கையில் கிடைத்த தகவல்களுடன் பொருந்தி போனது. இது ஒன்றும் புதுமையானது அல்ல. வற்புறுத்தி விஷம் கொடுத்து கொள்வது என்பது பல இடங்களில் இதற்கு முன் நடந்துள்ளது. ஒடேசாவில் டோல்ஸ்கி வழக்கு, மான்பெல்லியரில் லேடூரியாவின் வழக்கு ஆகியவை விஷ நிபுணர்களுக்கு உடனடியாக நினைவில் வரக்கூடியவை. அடுத்த பெரிய கேள்வி ஏன் என்பது. திருட்டு காரணமல்ல. ஏனெனில் ஒன்றுமே திருடப்படவில்லை. அரசியலா பெண்ணா? அதுதான் நான் எதிர்கொண்ட கேள்வி. இரண்டாவதாகத்தான் இருக்க வேண்டும் என்று சந்தேகித்தேன். அரசியல் கொலை என்றால் சட்டென கொன்றுவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இங்கே திட்டமிட்டு மெதுவாக நிகழ்ந்துள்ளது. கொலைகாரன் அறையெங்கும் தடயங்களை விட்டு சென்று உள்ளான். எனவே இது அரசியல் கொலை அல்ல. தனிப்பட்ட விரோத காரணமாக பழிவாங்குவதற்காக நடந்திருக்க வேண்டும். சுவரில் கிறுக்கப்பட்டிருந்ததை பார்த்ததும் என் சந்தேகம் வலுப்பட்டது.
அந்த கிறுக்கல் வேண்டுமென்றே திசை திருப்ப செய்யப்பட்டது என்று புரிந்தது. மோதிரம் கிடைத்ததும் அனைத்துமே முடிவானது. கொலைகாரன் அதை காண்பித்துதான் இறந்த அல்லது காணாமல் போன ஒரு பெண்ணை கொலை செய்பவனுக்கு நினைவுறுத்தியுள்ளன. அதனால்தான் கிரேக்சனிடம் கிளிவ்லாந்துக்கு தந்தி அனுப்பிய போது டிரேப்பரின் முந்தைய வழக்கை பற்றி ஏதேனும் கேட்டீர்களா என்றேன். அவர் இல்லை என்றது உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். பிறகு அந்த அறையை கவனமாக ஆராய்ந்தேன். அதிலிருந்து கொலைகாரனின் உயரம், அவன் பிடித்த சுருட்டு, அவனது நகத்தின் நீளம் ஆகிய விவரங்கள் கிடைத்தன. போராட்டம் ஏதும் நடக்கவில்லை என்பதால் கீழே இருந்த இரத்தம் உணர்ச்சி மேலிட்டால் கொலைகாரனின் மூக்கிலிருந்து கொட்டியிருக்க வேண்டும் என்று முன்னதாகவே தீர்மானித்திருந்தேன். இரத்தம் சிந்திருப்பது கொலைகாரனின் காலடி தடத்தை பின்பற்றியிருந்தது. இப்படி மூக்கிலிருந்து இரத்தம் வர வேண்டும் என்றால் அவன் வலுவானவனாக, இரத்த நாளங்கள் புடைத்திருப்பதால் முகமெல்லாம் சிவந்தவனாக இருக்க வேண்டும். பின்னால் கிடைத்த தகவல்கள் நான் சரியாகவே கணித்திருக்கிறேன் என்றன. வீட்டை விட்டு வெளியேறியதும் கிரேக்சன் செய்ய தவறியதை நான் செய்தேன். கிளிவ்லாந்தின் தலைமை காவலருக்கு தந்தி அனுப்பி ஈனோக் டிரேப்பரின் திருமணம் தொடர்பாக கேள்வி எழுப்பினேன். கிடைத்த பதில் தெளிவாக இருந்தது. காதல் விவகாரத்தில் பாதுகாப்பு வேண்டி டிரேப்பர் காவல்துறையிடம் விண்ணப்பித்திருந்தான். அதில் ஜேஃபர்சன் ஹோப் என்பவன் மீது குற்றம் சாட்டியிருந்தான். அந்த ஹோப் இப்பொழுது ஐரோப்பாவில் இருக்கிறான் என்று எனக்கு கிடைத்த தகவல் சொன்னது. இப்பொழுது என்னிடம் அனைத்து தகவல்களும் இருந்தன. ஆளை பிடிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஏற்கனவே டிரேப்பரிடம் அந்த வீட்டுக்குள் நுழைந்தவன் வண்டி ஓட்டுபவன்தான் என்று நான் முடிவு செய்திருந்தேன். தெருவில் இருந்த வண்டித்தடங்கள் குதிரை அங்கும் இங்கும் அலைந்தபடி இருந்தது என்று காட்டியது. வண்டிக்காரன் அருகில் இருந்தால் அப்படி நடந்திருக்காது. அப்படியானால் வண்டிக்காரன் எங்கு இருந்திருப்பான்? வீட்டுக்குள்தான். மேலும் வேறு ஒரு வண்டிக்காரனை கூட்டி வந்து தான் செய்ய இருக்கும் குற்றத்துக்கு சாட்சியை வைத்துக் கொள்பவன் மடையனல்லவா? கடைசியாக லண்டனில் யாராவது ஒருவரை பின்தொடர வேண்டுமானால் மிக சிறந்த உபாயம் எது? வண்டிக்காரனாக இருப்பதுதானே. எனவே இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஜேஃபர்சன் ஹோப் நிச்சயம் இந்த மாநகரில் வண்டி ஓட்டிக் கொண்டிருக்கிறான் என்று முடிவுக்கு வந்தேன்.
அவன் வண்டிக்காரனாக இருந்தால் உடனடியாக அந்த வேலையை விட்டுவிட்டு போயிருக்க வாய்ப்பில்லை என்று யூகித்தேன். சொல்லப்போனால் யாருக்கும் சந்தேகம் ஏதும் வரக்கூடாது என்பதற்காக அவன் திடீரென எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டான். தொடர்ந்து அதே வேலையையே செய்வான். திடீரென அவன் பெயரை மாற்றிக்கொள்ளவும் வாய்ப்பில்லை. அவனது உண்மை பெயர் என்ன என்றே தெரியாத ஒரு நாட்டில் அவன் எதற்காக தன் பெயரை இப்பொழுது மாற்றிக்கொள்ள வேண்டும்? எனவே என் தெரு சிறுவர் படையை லண்டன் முழுவதும் உள்ள வண்டி உரிமையாளர்களிடம் அனுப்பி அவனை தேடுமாறு செய்தேன். அவர்கள் எப்படி சிறப்பாக செய்யப்பட்டனர், அதனை எப்படி நான் பயன்படுத்தி கொண்டேன் என்பதை நீங்களே நேரில் பார்த்தீர்கள். ஸ்டாங்கர்சனின் கொலை நான் சற்றும் எதிர்பாராதது. அதை தடுத்திருக்க முடியாது என்றே நான் நினைக்கிறேன். அதன் மூலம்தான் அந்த மாத்திரைகள் என் கைக்கு வந்தன. அப்படிப்பட்ட மாத்திரைகள் இருக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவு செய்திருந்தேன். ஆக இவை மொத்தமுமே நிகழ்வுகளின் சங்கிலி. இடையில் எந்த பிளவும் தோய்வும் கிடையாது. பிரமாதம் என்றேன் நான். உங்களது திறமையை இந்த உலகே அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வழக்கை பற்றிய முழு விவரத்தை நீங்கள் பதிப்பிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நானே அதை செய்துவிடுவேன். டாக்டர், நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள் என்றார் அவர். இதோ இங்கே பாருங்கள் என்று செய்தித்தாளை என்னிடம் காண்பித்தார். அன்றைய நாளின் எக்கோ பத்திரிகை அவர் காண்பித்த பத்தி இந்த வழக்கு தொடர்பானது. அது சொன்னது, ஹோப் என்ற மனிதனின் திடீர் மரணத்தால் பொதுமக்கள் ஒரு பரபரப்பான வழக்கை பின்பற்ற முடியாமல் போய்விட்டது. திரு ஈனோக் டிரேப்பர், திரு ஜோசப் ஸ்டாங்கர்சன் ஆகியோரின் மரணத்தில் இவர் தொடர்புடையவர். இந்த வழக்கின் விவரங்கள் இனி வெளியே தெரியப்போவது இல்லை. ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி காதல் விவகாரம், மார்மோன் மதம் ஆகியவை இதில் தொடர்பாகியுள்ளன. கொலையானவர்கள் இருவரும் சிறு வயதில் பிற்கால புனிதர்கள் மார்மோன்கள் மதத்தில் இறந்தவர்கள். இறந்து போன கொலைகாரர் ஹோப்பும் சால்ட் லேக் நகரத்திலிருந்து வந்தவர். இந்த வழக்கில் வேறு எதுவும் தெரியாவிட்டாலும் நம்முடைய காவல்துறையின் துப்பறியும் செயல்திறன் நன்றாகவே வெளிப்பட்டுள்ளது. அந்நிய நாட்டவர்கள் தங்களது பிரச்சனைகளை வெளியிலேயே முடித்துக் கொள்வது நல்லது. பிரிட்டனில் ஈடுபட்டால் பிடிபடுவார்கள் என்பது தெளிவாகியுள்ளது. இந்த வழக்கை நல்ல முடிவுக்கு கொண்டு வருவதில் ஸ்காட்லாந்து யார்டின் திரு லெஸ்டிரேட், திரு கிரேக்சன் ஆகியோருக்கு பெரும் பங்கு உள்ளது என்பது தெளிவு.
திரு ஷெர்லாக் ஹோம்ஸ் என்பவரது வீட்டில் வைத்து குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த ஹோம்ஸ் என்பவரும் கூட தனிப்பட்ட முறையில் துப்பு துலக்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ளாராம். ஸ்காட்லாந்து யார்டின் நிபுணர்களிடம் பயிற்சி பெற்றால் இவரும் தொழிலில் வரும் காலத்தில் சிறப்பாக ஆகக்கூடும். இரு அதிகாரிகளுக்கும் அவர்களது திறமையை பாராட்டி சிறப்பு சான்றிதழ் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அல்லவா என்றார் ஷெர்லாக் ஹோம்ஸ் சிரித்தபடி. இதுதான் நமது ஆய்வின் முடிவு. இந்த இருவருக்கும் சான்றிதழ்கள். கண்டு கொள்ளாதீர்கள் என்றேன் நான். என்னிடம் அனைத்து தகவல்களும் உள்ளன. மக்களுக்கு அதை தெரிவிப்பேன். இடையில் உங்களது வெற்றியை நினைத்து சந்தோஷப்படுங்கள். ஹோரேஸ் லத்தீன் மொழியில் ரோமன் ஒருவன் சொல்வதாக சொன்னது போல், மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். நான் என் வீட்டுக்குள் என் பணப்பெட்டியில் உள்ள தங்க காசுகளை எண்ணி சந்தோஷப்படுகிறேன்.